அன்பரசி விஸ்வாசியர்களை பொராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அன்பரசியும் விஸ்வாவும் ஹக் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அன்பரசி, இதுக்காக தான் நான் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஸ்வா வந்து பேசுகிறாங்க. ஆமாம் சார், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நீ என்ன சோப்பு யூஸ் பண்ணுவேங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம விஸ்வா. இது வந்து இயற்கையான முறையில் வந்து எங்கள் அம்மா வந்து பவுடர்லாம் தயாரித்து கொடுப்பாங்க. அந்த ஒவ்வொரு பவுடர் பேராக வந்து வரிசையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதான் செய்வோங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அன்பரசி, அதுதான் இதுக்கான ஸ்மெல்லுக்கான காரணமாங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சார், நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு அப்படியே அங்கேருந்து விலகி போகிறாங்க. வக்கீல் வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம சந்திரசேகருக்கு. சார் கிளம்பிட்டீங்களா? கிளம்ப போகிறோம், கார் கீழே வெயிட்டிங்கில் இருக்குது. சரி சார், சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வந்துடுங்க. நீங்கள் வந்தால் மட்டும்தான் இந்த கேஸ் வந்து நமக்கு சாதகமாக வந்து நடக்கும் சார், பார்த்துக்கோங்க. சரிப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சட்டு புட்டுன்னு வந்துடுறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே காரில் இறங்கி போயிட்டுருக்காங்க. நம்ம ஜானகி பாட்டியும் ஒரு பக்கம் சந்திரசேகரன் காரில் வந்து போயிட்டுருக்காங்க. ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. கார் நம்பர்லேருந்து எல்லாம் நோட் பண்ணிடுறாங்க. நம்ம சிவகாமி ஆல்ரெடி ஏற்கனவே வந்து தடுக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. மங்கா வந்து கேட்குறாங்க சிவகாமிகிட்ட, எதுவும் திட்டம் போட்டு வச்சிருக்கியா? கண்டிப்பாக போட்டு வச்சுருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி அதடியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவங்க பெரிய வண்டியில் வந்து சந்திரசேகர் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல நீ என்ன செய்யணுமோ சிறப்பாக செஞ்சிரு, நமக்கு சொத்து முக்கியம்டா. சரி மேடம், நீங்கள் சொல்லிட்டீங்களே, அதே மாதிரி ராஜவேலாலும் வந்து பேசுனாங்க, நான் பார்த்துக்கிறேன் மேடம், அப்பாவும் பேசிட்டாங்களா சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. அன்பரசி, அன்பரசியோட ஃப்ரெண்டு எல்லோரும் வந்து இருக்காங்க. கௌசல்யாலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கஸ்தூரி எனக்கு கொஞ்சம் சின்னதாக வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளில வந்து கிளம்புறாங்க. அப்பான்னு பார்த்து மஞ்சு எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கௌசல்யாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, அவள் இங்கே எங்கேயா தான் இருப்பான், நான் கூட்டிகிட்டு வரேன், நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெடியாகு, இனிமேல் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சிவகாமி வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அன்பரசிக்கு தான் இங்கே எல்லா உரிமையும், உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் சரியா, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். அனன்யா வந்து முன்ன போல் இல்லை, அவள் எதாவது தப்பு பண்ணானா நானே கன்னத்தில் வந்து அடித்து ஓட விட்டுறேன், நீ எதுவும் கவலைப்படாத, உன் கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் அதுவே போதும், நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கௌசல்யாவால் இதை நம்பவே முடியல. சிவகாமியாக இது நிச்சயம் வந்து பொண்ணோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதே மங்காவும் சிவகாமி தான். இவங்க திருந்திட்டாங்களா? நிச்சயம் வாய்ப்பு இல்லையே. அன்பரசிக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் நடக்கணும்னு எப்படி இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவங்க பொண்ணுக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் ஆகணும்னு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி திடீர்னு இங்கே திருந்தின மாதிரி நாடகம் வந்து செட் பண்ணுவாங்க, வேறு எதுவும் வந்து ப்ளே பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லும்போது, அம்மா சீக்கிரம் கிளம்புமா, பொண்ணு ஊர்வலம் இருக்குல்ல, காரில் ஏறி போமா, நீ போனாதானே அடுத்தது நான் திட்டம் போட்டபடி எல்லாம் சிறப்பாக நடக்குங்கிற மாதிரி சிவகாமி வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தானே என் பொண்ணு கல்யாணம் வந்து நீ உட்கார வேண்டிய இடத்துல அனன்யா வந்து உட்காருவாங்கிற மாதிரி தான் கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
சரி நான் டைம் ஆகும் நான் வரத்துக்கு, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இவங்கெல்லாம் திருந்தினதை நீ நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கௌசல்யா விஸ்வாவோட அண்ணி. என்னால் நம்ப முடியாது, ஆனால் நான் நம்புவேன்னு அன்பரசி வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிற? சின்ன வயசுலேருந்து நான் பாசத்துக்காக ஏங்கியிருக்கேன். எங்கள் மாமாவும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் அன்பு பாசம்லாம் கொடுத்தாங்க. என் மாமா வந்து கொஞ்ச நாள் முன்னாடியே போயிட்டாங்கள, இப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்னை என்னை எல்லோரும் ஏமாற்றணுன்னா பாசம் காட்டினா போதும், ஈஸியாக நான் வந்து ஏமாந்துருவேன். அவங்க பொய் சொல்லலாம், உண்மை சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், பாசம் காட்டிட்டா நான் ஏமாந்துருவேங்கிற மாதிரி அந்த இடத்துல அன்பரசி வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ போம்மா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜானகி வந்து கேட்குறாங்க, இந்த வாட்டி நமக்கு சாதகமாக எதாவது நடந்துருமா? நடந்துருமா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அதான் வழக்கறிஞர் அங்கே போயிட்டாங்க, நம்மளும் சீக்கிரமாக போகிறோம், இந்த வாட்டி நம்மளாம் லேட்டாகலாம் போக மாட்டோம், கவலையே படாதம்மா, நம்ம பாசிட்டிவாக வந்து எல்லாமே நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது சிவகாமியோட அசிஸ்டண்ட் வந்து ஒரு பெரிய வண்டியில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வண்டி ஏதாவது பண்ணும் தான் பின்னாடியில் பெரிய வண்டியில் வந்து வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம கஸ்தூரி வந்து மஞ்சு எங்கே இருக்காங்கன்னு தெரிலன்னு சொல்லி தேடுறாங்க. ஏன்னா அன்பரசி வந்து மஞ்சு இல்லாமல் இருக்க மாட்டாளே, தனியாலாம் இருக்க மாட்டா, மஞ்சு இருந்தால் பாதுகாப்பாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி மஞ்சு இங்கேயும் அங்கேயும் தேடிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கல்யாண வேலையெல்லாம் வந்து காய்கறியெல்லாம் எல்லோரும் வந்து வெட்டி சமையலுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சிவகாமி வந்து கேஷுவலாக வந்து அங்கே வந்து நின்னோன்னே, என்னது மேடம் நீங்களே வந்துட்டீங்களா, என்னென்ன செஞ்சுருக்கோம் தெரியுமா, நைட்டுக்கான டின்னர் ப்ரிப்பரேஷன் சொல்லி சமையல் கான்ட்ராக்டர்காரங்க பெருசாக ஒரு லிஸ்ட்டையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ அப்படிங்களா, இவ்வளோ டிஷ் வந்து சமைச்சு வச்சுருக்கீங்களா, சூப்பர், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஓ இப்படியெல்லாம் நடக்குதா மேடம், எனக்கும் நிம்மதியாக தான் இருக்குது, இந்த டிஷ்லாம் போதுமா, இல்லை ரெண்டு மூணு மெனு வந்து ஆட் பண்ணணுன்னா சொல்லுங்கள், ஈஸியாக சமைச்சு முடிச்சிடுறோம், இது நம்ம வீட்டு கல்யாணம். என்ன இவன் ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான், சந்திரசேகர் கிட்ட காசு இருக்கா இல்லையானே தெரில, இப்போ போன மனுஷன் வருவாரா இல்லையானே தெரில, அது மாதிரி விஷயம் தான் பண்ண போகிறோம், அப்படி இருக்கும்போது என்னையா நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜவேலையும் அவங்க அசிஸ்டண்ட்டையும் காட்டுறாங்க. ஆனால் நம்ம எப்படி நான் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டே திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க, இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிருவோண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயிச்சிருவோண்டா, மாப்பிள்ளைக்கு ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனையாகிற மாதிரி தான் நானும் சிவகாமியும் வந்து யோசிச்சு வச்சுருக்கோம். அப்போ தான் அனன்யாவுக்கு வந்து எதாவது நல்ல காரியம் வந்து நடக்கணும்னா என்ன பண்ண முடியும், ஒட்டுமொத்த சொத்து ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த விஷயம் வந்து அனன்யாவுக்கு எதுவும் தெரியாமல் தான் நாங்கள் எல்லோரும் திட்டம் போட்டு வச்சுருக்கோன்னு அந்த இடத்துல வச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராஜவேலு அவங்க அசிஸ்டண்ட்டுக்கிட்டையும் யோசிக்கும் போது திருப்பியும் வந்து சிவகாமி இப்போ வந்து சந்திரசேகர் காரை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு வண்டியில் வந்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன காரை பார்த்துட்டியா? பார்த்துட்டேன் மேடம், சரியான சந்தர்ப்பத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் எதுவுமே வந்து பிரச்சனையாகாமல் உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சு தரேங்கிற மாதிரி அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. சரிடா பண்ணி விடு சரின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. சந்திரசேகர் நினச்சா கவலையாக தான் இருக்குது, அதுக்குன்னு சொத்து முக்கியம் இல்லை, இப்போ நான் பண்ணுறதெல்லாம் நம்ம குடும்பத்தோட நன்மைக்காக தாங்கிற மாதிரி அவங்க கேவலமாக யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.